இன்றைக்கு ஒரு கார் வாங்க வேண்டும் என்பது எல்லோருடைய ஒரு கனவாக மட்டுமல்லாமல் அது ஒரு அத்தியாவசியமான தேவையாகவும் மாறிவிட்டது இல்லையா? இன்றைக்கு ஒரு குடும்பங்களில் பைக்கில் போகிறவங்களுக்கு சிரமமாக இருக்கும் பொழுது ஒரு காரை வாங்கிட்டு வெயிலையும் மழையிலையும் நனையாமல் போகலாம் அப்படின்னு நினைக்கிறது ஒரு யதார்த்தமான ஒரு விஷயம். அப்படி பார்க்கும் பொழுது ஒரு கார் வாங்கணும் அப்படின்னு இன்னைக்கு நினச்சோம் அப்படின்னா, புதிய கார் வாங்க வேண்டும் என்றால் குறைஞ்சது ஒரு அஞ்சு லட்சத்துக்கு மேலே தான் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்படிங்கும் பொழுது எல்லோராலையும் அந்த காரை வாங்க முடியாது இல்லையா? அப்படி பார்க்கும் பொழுது நம்ம யூஸ்டு காருக்கு வர வேண்டியிருக்கு. அதுலேயும் ரொம்ப லோ பட்ஜெட்டாக போகும் பொழுது என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஒரு லட்சம் ரூபா கொடுத்தா நமக்கு இன்றைக்கி ஒரு ஹண்ட்ரட் சிசி பைக்கே கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் ரூபா கிட்ட வந்துருச்சு. அப்படிங்கும் பொழுது அந்த ஒரு லட்சம் ரூபாய்க்கு கீழே ஒரு நாற்பதாயிரம், ஐம்பதாயிரம், அறுபதாயிரம், எழுபதாயிரம் ரூபாயில் ஒரு கார் கிடச்சிட்டா நம்ம வந்து ஃபேமிலியாக அப்படியே காரில் போகலாமே, வெயிலையும் மழையிலையும் நனையாமல் போகலாமே அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கும் பொழுது நிறைய பேர் இந்த குறைந்த பட்ஜெட் கார்களை வாங்குவதற்கு ஆர்வம் காட்டுகிறார்கள். ரைட்? இப்போ இந்த இடத்துல தான் நிறைய பேருக்கு ஏமாற்றங்களும் நடந்து விடுகின்றன. ஏன் அப்படின்னா, காரை பற்றி ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்சவங்களுக்கு வந்து தெரியும் இந்த மாதிரி லோ பட்ஜெட் கார் வாங்கினா என்ன நடக்கும் அப்படின்னு. ஆனால் காரை பற்றி எதுவுமே தெரியாமல் ஃபஸ்ட்டு எப்படியாவது ஒரு வீட்டில் ஒரு காரை வாங்கிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் பெரிய அளவில் பிரச்சனை வரும். அப்படி பார்க்கும் பொழுது ஒரு குறைந்த பட்ஜெட்டில் ஒரு காரை வாங்கினா உங்களுக்கு என்னென்ன அனுபவங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் ப்ராக்டிக்கலாக தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த காரை நான் வாங்கி குறைந்த பட்ஜெட்டில் வாங்கி உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக டெமோ காட்டுறேன். ஏற்கனவே இதை பற்றி ஒரு வீடியோ வந்து நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவோட லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், அதையும் போய் நீங்கள் பார்க்கலாம். அந்த வீடியோ வெளியிட்டிருந்த போது அதில் பல கேள்விகள் வந்து கமெண்ட்டில் வந்தது. அதில் முக்கியமாக ஒரு மூன்று கேள்விகள் வந்தது. அதில் முதலாவது கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காரை வந்து நீங்கள் இருபதாயிரம் ரூபாய்க்கே நீங்கள் வாங்கியிருக்கலாம், நீங்கள் ஏமாந்துட்டீங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சிலர் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் பத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த காரை வாங்கியிருக்கலாம், நீங்கள் வந்து ஒரு காயலாங்கடைக்கு போகிற ஒரு இரும்பு கடைக்கு போகிற காரை வந்து நீங்கள் வாங்கி வச்சுருக்கீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துச்சு. அடுத்து இரண்டாவது மெயினான ஒரு கேள்வி என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நீங்கள் ஏன் டீசல் காரை போய் வாங்குனீங்க, இது ஒரு டீசல் கார், எதுக்கு டீசல் காரை வாங்குனீங்க, இன்றைக்கி பெட்ரோல் கார் தானே நமக்கு எல்லாம் ஃபேமஸ், அப்படிங்கும் பொழுது நீங்கள் ஏன் டீசலை போய் வாங்குனீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எஃப்சி ரினியூவல் வருமே, இது பதினஞ்சு வருஷம் நெருங்க போகிற ஒரு வண்டியாக இருக்குது, அந்த பதினஞ்சு வருஷம் கழித்து தாண்டிட்டீங்கன்னா இதுக்கு எஃப்சி ரினியூவல் கிடைக்குமா அப்படிங்கிற முக்கியமான ஒரு மூன்று கேள்விகளை வந்து அவங்க கேட்டிருக்காங்க. அதையும் தாண்டி சில கேள்விகள் இருக்குது. ஆனால் இந்த மூன்று முக்கிய கேள்விகளுக்கு தான் நம்ம இன்னைக்கு பதிலளிக்க போகிறோம். அதற்கு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா வீடியோக்கள், ஆட்டோமொபைல் துறை சார்ந்த வீடியோக்கள் நிறைய இருக்குது.
நம்ம வீடியோக்கள் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக எடிட்டிங்கெல்லாம் இருக்காது, சினிமாட்டிக் ஷாட்லாம் இருக்காது, ட்ரோன் ஷாட்லாம் இருக்காது. ஆனால் ஒரு விஷயத்துக்கு நான் கேரண்டி கொடுப்பேன். என்ன அப்படின்னா, நம்ம வீடியோ ஒவ்வொன்றும் ஒரு லைப்ரரியில் போய் நீங்கள் ஒரு பழைய புத்தகத்தை எடுத்து படித்தா நீங்கள் கண்டிப்பாக வெளியே வரும்போது ஏதாவது ஒரு தகவலோடு வாழ்க்கையில் அந்த புத்தகத்தை மறக்க மாட்டீங்க இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம வீடியோவும். ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துட்டு உங்கள் வாழ்க்கை முழுக்க ஏதோ ஒரு அனுபவத்தை நீங்கள் கற்றுக்கொண்டு தான் போவீர்கள் அப்படிங்கிறதுக்கு நான் உறுதியளிக்கிறேன். நீங்கள் தொடர்ச்சியாக நம்ம வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்யுங்கள். இன்றைக்கு லோ பட்ஜெட் கார்களை அதிகம் பேர் தேர்ந்தெடுப்பதற்கு மிக முக்கியமான இரண்டு காரணங்கள் உள்ளன. அதில் முதலாவதாக பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபினான்ஷியல் குறைபாடு இருக்கும் பொழுது ஒரு ஃபேமிலி வந்து பைக்கில் போகும் பொழுது அதற்கு பதிலாக ஒரு காரை வாங்கி கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறது. இரண்டாவதாக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிரைவிங் கற்றுக்கொண்டு அதற்கப்புறம் ஒரு புதிய கார் வாங்கலாம். அவங்களுக்கு வந்து ஃபினான்ஷியல் பிரச்சனை இருக்காது. ஆனால் எப்படி யோசிப்பாங்க அப்படின்னா, எனக்கு டிரைவிங் தெரியாது, ஒரு பழைய காரை ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு பழைய காரை வாங்கி அதில் டிரைவிங் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு புதிய கார் வாங்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அதுவும் ஒரு நல்ல ஐடியா தான். இருந்தாலும் ரொம்ப லோ பட்ஜெட்டில் போகும் பொழுது ஒரு விஷயம் என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் டிரைவிங் கற்றுக்கிறீங்களோ இல்லையோ கண்டிப்பாக அந்த காரை பற்றி கற்றுக்கொள்வீர்கள். ஏன் அப்படின்னா அடிக்கடி கம்ப்ளைண்ட் வரும், ரிப்பேர் வரும், அதற்கு ஒர்க் ஷாப் போவீங்க. அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக டிரைவிங் கற்றுக்கொள்பவர்களுக்கும் சரி, காரை பற்றி தெரிந்து கொள்வதற்கும் அது ரொம்ப உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிறதுல கண்டிப்பான ஒரு விஷயமா இருக்கும். இந்த கார் வந்து இரண்டாயிரத்தி பதினொன்றாம் மாடல் மூணாம் மாதம் கார் இது. TATA Indica E V two அப்படிங்கிற இந்த கார் ஒரு diesel car. C R four engine அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. TATA வில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிஆர் ஃபோர் என்ஜின் அப்படிங்கிறது இந்த இண்டிகாவில் வந்து ஒரு ஃபெயிலியர் மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு தெரியும், இந்த ஆட்டோமொபைல் துறையில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். நல்ல மைலேஜ் கொடுக்கும், இருபத்தஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் தாராளமாக கொடுக்கும், இப்போவும் கிடைக்குது. ஆனால் என்ஜினில் வந்து மெயின்டெனன்ஸ் அதிகம். ஓகே, அப்போது நீங்கள் ஒரு காரை இது மாதிரி வாங்க போகிறீங்க அப்படின்னா அந்த என்ஜினை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சிஆர் ஃபோர் என்ஜினில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பேர்ஸ் எல்லாம் வந்து இப்போ கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. என்ஜினை பிரிச்சுட்டிங்க அப்படின்னா நிறைய வேலைகள் வரும், நிறைய ரிப்பேர் வரும். சென்சார் டைப் வெஹிக்கிள் இது. இதே சிஆர் ஃபோர் என்ஜின் வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது அப்படின்னா அதை வாங்காமல் விட்டுறாதீங்க. ஒருவேளை நீங்கள் ஒரு டிரைவிங் கற்றுக்கிடணும், ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓட்டுறதுக்கு போதுமானது அப்படின்னு நினச்சிங்கன்னா சின்ன சின்ன அளவில் ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தால் கூட நீங்கள் வாங்கி ஓட்டிக்கொள்ளலாம். ஏன்னா நல்ல மைலேஜ் கிடைக்கும், நல்ல பிக்கப் இருக்கும். ஹைவேலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமாக எண்பது நூறுலாம் போகும், அதில் எந்த குறைபாடும் கிடையாது அப்படிங்க தெரிஞ்சுங்க. ஓகே, இப்போ வந்து இந்த வெஹிக்கிளுடைய என்ஜினை பற்றி கொஞ்சம் பாருங்கள். ஃபஸ்ட் இந்த வண்டியை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். இந்த காரை நான் எவ்வளோக்கு வாங்கினேன் அப்படின்னா ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். இந்த இடத்துல தான் நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணாங்க, நீங்கள் இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கலாம், இல்லை பத்தாயிரம் ரூபாய்க்குலாம் வாங்கியிருக்கலாம் அப்படின்னு கமெண்ட் பண்ணாங்க. இந்த வண்டியோடைய வெளிப்புற தோற்றம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வந்து பெயிண்ட் எல்லாம் நல்லாவே ஃபேடாகி கிட்டத்தட்ட ஒரு காயலாங்கடைக்கு போகிற கண்டிஷனில் இருக்கிற மாதிரி இந்த வண்டி இருக்குது. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வெளிப்புற தோற்றத்தை வைத்து இந்த காரை எடை போடக்கூடாது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு மேலே வெயிலையும் மழையிலையும் நிற்பாட்டியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து நான் செகண்ட் ஓனர் வண்டியாக வாங்கியிருக்கேன். செகண்ட் ஓனர் நான் வந்து தேர்ட் ஓனர், ஏற்கனவே வந்து ரெண்டு ஓனருக்கு இருக்காங்க. ஸோ இதை நீங்கள் சுற்றி லைட்டாக பாருங்களேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெயிண்ட் வந்து ஃபுல்லாக போயிருக்கும். பானட்டில் வந்து பெயிண்ட் எல்லாமே ஃபேட் ஆகி சுத்தமாக போயிட்டா. இதில் வந்து ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. இந்த இடத்துலலாம் பாருங்கள், அப்படியே சொறி சொறி சொறியாக இருக்கும். ஓகே, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பெயிண்ட் வந்து போயிட்டு கீழே பாருங்கள், நல்லா துரு வந்து அரிச்சிருக்கும். பார்த்தீங்களா? இப்படி வாங்க, இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பெயிண்ட் போயிருக்கு. டெயில் லேம்ப் டேமேஜ் இருக்குது. இதுலேயும் டெயில் லேம்ப் டேமேஜ் இருக்குது. இந்த டோரில் பாருங்கள், இங்கே அரிச்சிருக்கும் ஃபுல்லாக. அதே மாதிரி இந்த கீழேயும் பாருங்கள், அரிச்சிருக்கும். அப்படி இந்த பக்கம் பாருங்கள், இங்கேயும் சொறி சொறியாக இருக்கும். ஓகே, இங்கே பாருங்கள், ஃபுல்லாக இந்த பம்பர்லாம் நம்ம மேலே மாற்றக்கூடிய சூழ்நிலைகள் தான் இருக்குது. இந்த பம்பர் பார்த்தீங்கன்னா இதில் உடஞ்சிருக்கு. ஓகே, இந்த ஹெட்லைட் வந்து நல்லாவே ஃபேடாக இருக்குது, ரெண்டு ஹெட்லைட்டும். ஓகே, இப்படி கண்டிஷனில் ஒரு வண்டியை வந்து வாங்கினா என்ன சொல்லுவாங்க? உனக்கு வண்டியை பற்றி எதுவும் தெரில, நீ ஏமாந்துட்ட, ஒரு காயலாங்கடைக்கு போகிற வண்டியை போய் தூக்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு தானே நீங்கள் சொல்லுவீங்க. சரி, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இதே வண்டியை ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ரொம்ப மினிமம் பட்ஜெட்டில் பெயிண்ட் அடிக்க முடியும் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? ரொம்ப சாதாரண பெயிண்டிங் மூலமாக ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாயிலே ஃபுல்லாக பெயிண்ட் அடித்து ஓரளவுக்கு பாலிஷ் போட்டு பளபளன்னு ஆக்கி நீங்கள் ஒரு வெஹிக்கிள் டீலிங்கில் கொண்டு விட்டுட்டு இந்த வண்டியை எண்பதாயிரம் ரூபா சொன்னால் நீங்கள் வாங்குவீங்களா மாட்டீங்களா? வெளியே பார்த்தோன்னா ஏ அப்போ சூப்பராக இருக்குது. ஆனால் ஒரு வண்டியில் உள்ள என்ஜின் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கூட நிறைய பேர் கவனிக்க மாட்டாங்க. வண்டியை வந்து லைட்டாக வெளி தோற்றத்தை பார்த்துட்டு அப்படியே முடிவு பண்ணுவாங்க. ஆனால் அப்படி முடிவு பண்ணக்கூடாது. நான் இந்த காரை வந்து நேரடியாக ஒரு ஓனர்கிட்ட வாங்கினேன். ஓஎல்எக்ஸில் வந்து எண்பத்தஞ்சாயிரம் ரூபா போட்டிருந்தாங்க. நான் வந்து அவங்கள்ட்ட குறைச்சி பேசி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கேட்டு பார்த்தேன். அவங்க தரவே இல்லை. கடைசியில் ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு முடித்து நான் வாங்கிட்டு வந்தேன். ஓகே, இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியில், சாரி ஐம்பத்தேழாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியில் என்னதாங்க இருக்குது, ஒன்றுமே இல்லையே அப்படின்னா சில விஷயங்கள் இருக்குது, அதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிடணும். ஃபஸ்ட்டு வந்து இந்த என்ஜினை நீங்கள் பார்த்துருங்க. அதுக்கப்புறம் அந்த வண்டி வந்து உண்மையிலேயே விலை பெருமா பெறாதா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, இந்த என்ஜின் பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக ஆயில் அடித்து கம்ப்ளீட்டாக நல்லாவே தெரியுது. ஃபுல்லாக ஆயில் வந்து லீக்கேஜஸ் இருக்குது. வால்டோர் பேக்கிங்லேருந்து தான் ஆயில் லீக் வரும்னு நினைக்கிறேன். இந்த ப்ரீத்தர் பைப்லேருந்து ஆயில் லீக் வருது. சுற்றி பார்த்தீங்கன்னா ஆயில் லீக்கேஜஸ் நிறையா இருக்குது.
ஓகே, இந்த வண்டி வந்து ஒரு ஓனர்கிட்ட வாங்கும் பொழுது அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, எனக்கு வந்து இந்த மாதிரி வாட்டர் வாஷ்லாம் நான் பண்ணி வைக்கலைங்க, எப்படி இருக்கோ அப்படியே பார்த்து வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நம்ம பார்த்தோம், எனக்கு உண்மை நிலவரம் தெரியுது, ஓகே இதுதான் நிலவரம் தெரியுது. நீங்கள் இப்போ நினச்சி பாருங்கள், ஒரு வெஹிக்கிள் கன்சல்டன்சி பண்ணுற இடத்துலையோ அல்லது ஒரு வெஹிக்கிள் டீலிங் பண்ணக்கூடிய இடங்கள்லையோ அந்த இடத்துல போய் இதை வாட்டர் வாஷ் பண்ணி சூப்பராக வச்சுருப்பாங்க. இப்போ அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் ஒரு எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் சொன்னாலும் சிலர் கொஞ்சம் பேரம் பேசிட்டு ஒரு எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு போனால் உண்மையிலேயே ஏமாந்தவங்க யார்? நானா அவங்களா? சொல்லுங்க பார்ப்போம். இது வந்து ஒரு யூஸ்டு கார், இதுக்கு நிலையான ஒரு விலை என்பது கிடையாது, கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும். அந்த இடத்துல நிர்ணயிக்கப்படும், அந்த ஓனருக்கும் எனக்குமான அந்த ஒரு டிஸ்கஷனில் தான் அங்கே நிர்ணயிக்கப்படும். ஆனால் ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், ஒரு லோ பட்ஜெட் கார் வாங்கும் பொழுது இந்த காருடைய ஸ்கிராப் ரேட் எவ்வளவு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வாங்கணும். இப்போ இந்த காருடைய ஸ்கிராப் ப்ரைஸ் நம்ம இரும்பு கடைக்கு கொண்டு போடுவோம்ல, அதோடைய விலை எவ்வளவு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காரை நான் திருநெல்வேலியில் எடுத்துகிட்டு வந்தேன். எடுத்துகிட்டு வரும்பொழுதே அங்கே ஒரு ஸ்கிராப் டீலர்கிட்ட கேட்கும் பொழுது அவங்க எனக்கு இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி நான் பேசிகிட்டு இருக்கிற இந்த டைம் வந்து செப்டம்பர் மாதம் மிடில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷத்தில் பேசிகிட்டு இருக்கேன். இதை வந்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ரைட்டா? ஓகே. அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து தூத்துக்குடி, எங்கள் ஊர், நான் தூத்துக்குடி வந்துட்டேன். தூத்துக்குடியில் வந்து ஒரு ஸ்கிராப் டீலர், நமக்கு தெரிஞ்ச ஒரு டீலர் கேட்டிருக்கேன். அவங்க எனக்கு எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னா முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இது சாதா வீலாக இருந்தால் முப்பதாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கிறோம், இது வந்து அலாய் வீல், நாலுமே அலாய் வீல் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்டுக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன், ஒவ்வொரு ஸ்கிராப் டீலருக்கும் இடையில சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்கும், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி எடுத்துருப்பாங்க. இது வந்து ஒரு புது காரோ இல்லை புது பிஸ்னஸோ கிடையாது, இது ஒரு காயலங்கடை பிஸ்னஸ், கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும். அப்படி பார்த்தாலும் நான் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா எனக்கு முப்பதாயிரம் ரூபா கன்ஃபார்மாக இந்த வண்டியை வச்சு கிடைக்கும். அப்போ இந்த வண்டியுடைய குறைந்தபட்ச விலை எவ்வளவு அப்படின்னா முப்பதாயிரம் ரூபா வைங்க. ஆனால் எனக்கு முப்பத்தஞ்சாயிரம் கொடுப்பாங்க, முப்பதாயிரம் ரூபா இதனோட விலை. இப்போ நான் அந்த முப்பதாயிரம் ரூபா வச்சிருந்தாலும் நான் எவ்வளோ கூட கொடுத்துருக்கேன் அப்படின்னா இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் நான் கூட கொடுத்துருக்கேன்னு நீங்கள் வச்சுக்கோங்க. சரியா? அந்த இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு எனக்கு ஒர்த் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு ஒர்த் இருக்கிறதாக எனக்கு தோன்றியது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காருடைய என்ஜின், அந்த கியர் பாக்ஸ் மூவ்மெண்ட்டு அவ்வளோ கியர் சாஃப்டாக இருக்குது, ஏசி கூலிங் லைட்டாக வருது. அது அப்புறம் கம்ப்ளைண்ட் நம்ம பார்த்துக்கலாம். பட் ஒரு டிரைவிங் கற்றுக்கிடணும் அப்படின்னு நினச்சி வாங்குறவங்களுக்கு மினிமம் இந்த வண்டியை வந்து இந்த என்ஜினை இதே கண்டிஷனில் இந்த ஆயில் லீக்கேஜஸோடு நான் வந்து ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டர் சாதாரணமாக என்னால் ஓட்ட முடியும். ஒருவேளை அதை ரிப்பேர் பார்த்து ஓட்டினா இந்த வண்டி இன்னும் ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்ட முடியும் அப்படிங்கிறது. ஓகே, இன்னொரு விஷயம் கேட்டாங்க, நீங்கள் வந்து எஃப்சி ரினியூவல் கிடைக்குமா? இந்த வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று அப்படிங்கும்பொழுது மூணாம் மாதம் இன்னொரு ஆறு மாதம் கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இதுக்கு எஃப்சி ரினியூவல் கிடைக்குமா, பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இப்போ கிடைக்கும். அதுக்கு எவ்வளோ செலவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் செலவாகுது. இன்றைக்கு நிலைமையில் அதுக்கு எஃப்சி கிடைக்குது. ஆனால் அரசாங்கம் வந்து எதிர்காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஆனால் இப்போ உள்ள சூழ்நிலையில் கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ டெல்லியிலலாம் பார்த்தீங்கன்னா அந்த டீசல் வெஹிக்கிள்ஸை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நீங்கள் வந்து ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் எடுத்து வாங்க முடியாது. ஆனால் இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டில் வாங்க முடியுதுன்னா வாங்க முடியுது. அப்போ இந்த வண்டியை வந்து நான் ஓரளவுக்கு ரெடி பண்ணி அடுத்து எஃப்சி ரினியூவல் போட்டால் எனக்கு ஒரு அஞ்சு வருஷம் என்னால் ஓட்ட முடியும். அப்போ அந்த ஐந்து வருஷத்துக்கு நான் கொடுக்குற காசு எவ்வளவு அப்படிங்கிறதா முக்கியம். எனக்கு முப்பதாயிரம் கேரண்டியாக இருக்குது, இருபத்தேழாயிரம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கேன், இன்சூரன்ஸுக்கு ஒரு நாலாயிரம், அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நான் செலவு பண்ண செலவு பண்ண இந்த வண்டியை பொறுத்தளவு ஒரு ஃபுல் பெயிண்ட் சூப்பராக அடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பக்காவாக உள்ள இன்டீரியர்லேருந்து வெளில எக்ஸ்டீரியர்லாம் ஃபுல்லாக பண்ணணும் அப்படின்னா நாற்பதாயிரம் ரூபா ஆகும். நல்ல டூபான் பெயிண்ட் அடித்து சூப்பராக பண்ணணும்னா நாற்பதாயிரம் ரூபா செலவாகும் என் மன திருப்திக்காக. இல்லை ரொம்ப கம்மியாக பண்ணணும் அப்படின்னா இருபதாயிரம் டு இருபத்தஞ்சாயிரத்துக்கு கூட அடிக்க முடியும். அது அவங்க கூட மனநிலையை பொறுத்தது. ஆனால் இதே வண்டி வெஹிக்கிள் டீலிங்கில் போய் நல்லா பெயிண்ட் அடித்து நல்லா வாட்டர் வாஷ் பண்ணி பல பல நாக்கி, சார் தெளிவான வண்டி சார், இதை மாதிரி வண்டியை நீங்கள் பார்க்கவே முடியாது சார், இந்த லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு சூப்பரான வண்டி சார்னு சொல்லி விற்று நீங்கள் வாங்கிட்டு போனீங்கன்னா ஏமாந்தது நீங்களா அல்லது நானா அப்படிங்கிறதான் கொஸ்டின். ஓகே, இந்த இடத்துல இந்த வண்டியோட விலையை வந்து எப்படி வேணாலும் நிர்ணயிக்கப்படலாம். நீங்கள் முப்பதாயிரத்துலேருந்து கணக்கு பண்ணி நீங்கள் பத்தாயிரம் கூட கொடுத்து வாங்க, ஒருவேளை நாற்பதாயிரத்துக்கு கிடைக்கலாம், நாற்பத்தி அஞ்சாயிரத்துக்கு கிடைக்கலாம். அது அந்த இடத்துல நிர்ணயிக்கப்படுகிற விலை. ஒருவேளை ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா கூட கூட கொடுத்துருக்கலாம், தப்பு இல்லை. இருந்தாலும் நம்ம சேனலுக்கு வந்து இதோட எக்ஸ்பீரியன்ஸை நம்ம காட்டணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் அந்த விஷயங்களை வந்து உங்களுக்கு முதல்ல சொன்னேன். ஓகே, இப்போ வந்து இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்ஜின் வந்து ஒரு ஸ்டார்ட்லேயே வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி தான் புது பேட்டரி போட்டிருக்காங்க. ஓகே, இப்போ இதில் வந்து எனக்கு என்ன நாய்ஸில் என்ன ஃபீல் ஆகுது, அதை ரவ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வண்டி நல்லா இருக்குது. பட் எனக்கு என்ன சவுண்டு ஃபீல் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமிங் பெல்ட் அதில் வரக்கூடிய பேரிங்லலாம் பார்த்தீங்கன்னா டென்ஷன் பேரிங்லலாம் போயிருக்கோ அப்படின்னு டவுட் இருக்குது. அந்த நாய்ஸ் எனக்கு லைட்டாக கேட்குற மாதிரி தெரியுது. ஆனால் ரவ் பண்ணும்போது பெரிய அளவில் ஒரு பிரச்சனைகள் இல்லாத மாதிரி தெரியும். இருந்தாலும் இந்த ஆயில் லீக்கேஜஸ்க்கு வந்து நீங்கள் பேக்கிங்லாம் மாற்றணும்னு ஆரம்பிச்சிங்கன்னா நிறைய செலவாகும். ஆனால் நான் எதையுமே தொடாமல் இப்படியே வச்சு ஓட்டலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். இப்போ ரவ் பண்ணுறேன் பாருங்கள். திரும்ப ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன்.
இந்த வண்டி வந்து அப்படியே என்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்டார்ட்லேயே ஸ்டார்ட் ஆகிடுது. ஆயில் லீக்கேஜஸ் வந்து அதிகமாக இருக்க காரணம் என்ன அப்படின்னா இவங்க ப்ராப்பரான மெயின்டெனன்ஸ் பண்ணலை அப்படின்னு அர்த்தம். ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓட்டியிருக்காங்க, ஆனால் ப்ராப்பர் மெயின்டெனன்ஸ் பண்ணலை. உண்மையிலேயே இந்த வண்டியை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணியிருந்தா இன்னும் பெட்டராக இருந்திருக்கும். ஓகே, இன்னும் நான் உள்ள சில விஷயங்களை காட்டுறேன். அதே மாதிரி இந்த வண்டியோட சஸ்பென்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குது. ஏற்கனவே இந்த வண்டி வந்து சஸ்பென்ஷன் கொஞ்சம் ஸ்டிஃபாக தான் இருக்கும். பட் அதே ஸ்டிஃப்னஸோட பெரிய அளவில் எந்த நாய்ஸும் இல்லாமல் இந்த வண்டி ஓடுது அப்படிங்கிறதான் முக்கிய காரணம். எனக்கு என்ஜின் வந்து ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. பேட்டரி வந்து சமீபத்தில் தான் மாற்றிருக்காங்க. ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் ஆயிருக்கு, புது பேட்டரி போட்டிருக்காங்க. உள்ள சீட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். உள்ள இன்டீரியர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குது. பின்னாடியும் பார்த்தீங்க அப்படின்னா சீட்லாம் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். உள்ள இன்டீரியர் எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சு. அது போக இந்த நாலு டயருமே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடக்கூடிய அளவில் அந்த பட்டன் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஓகேவா? இந்த டயரை இதில் எல்லாமே இன்னும் ஒரு ஃபைவ் தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் வந்து ஓடும். இந்த ஸ்டெப்னி டயர் வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. அதே சமயத்தில் இதில் பாருங்கள், ஆடியோ சிஸ்டம் ஸ்பீக்கர்லாம் கொடுத்துருக்காங்க. ஓரளவுக்கு பாட்டெலாம் நல்லா தான் பாடுது. இந்த டயரும் பார்த்தீங்கன்னா பட்டன்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகே, எப்படி ஃப்ரண்டில் வாங்க, இந்த பட்டனுமே நல்லாயிருக்கும். ஓகே, அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது கூலண்ட் லீக் இருக்கா அப்படின்லாம் செக் பண்ணி பார்த்தோம். இதில் வந்து கூலண்ட் லீக் எதுவுமே இல்லை. பிரேக்கிங் வந்து நல்லாவே இருக்குது, பிரேக்கிங் பிரச்சனை இல்லை. பட் இந்த சிஆர் ஃபோர் என்ஜின் இந்த இண்டிகா மாடல் பொறுத்தளவில் ஒரு பெரிய பெரிய ஏபிஎஸ் கிடையாது. ஒரு எண்பது கிலோமீட்டர் ஸ்பீட்லாம் போயிட்டு நீங்கள் பிரேக் அடிச்சிங்க அப்படின்னா ஒரு மாதிரி ஸ்பாஞ்சியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அப்படின்னால இந்த வண்டியை நீங்கள் ஒருவேளை வாங்குறீங்கன்னா அதை கவனமாக பார்த்துக்கோங்க. மற்றபடி வந்து பவர் ஸ்டீரிங் ஆயிலில் ஏற்கனவே கம்ப்ளைண்ட் ஆகி இப்போ தான் அவங்க ஒரு ஐயாயிரம் ரூபா செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை நாங்கள் கம்ப்ளீட்டாக வேலை பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பவர் ஸ்டீரிங் வந்து நல்லா இருக்குது. இப்போ இந்த வண்டியில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ஒரு இரும்பு கடை வண்டி மாதிரியே இருக்குது. அது ஒன்று தான் பிரச்சனை இல்லையா? அப்போ நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னா ஃபுல்லாக ஒரு பெயிண்ட் அடிக்கலாம் அப்படிங்கிறதானே கரெக்டு. ஆனால் நான் இதுக்கு பெயிண்ட்லாம் அடிக்க போகிறதில்ல. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் இந்த வண்டியை வந்து தொடர்ச்சியாக ஓட்டணும் அப்படிங்கிறதுக்காக நான் வாங்கலை. இந்த கார் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே என்கிட்ட கார் இருக்குது. இந்த கார் வந்து நம்ம மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு அல்லது இந்த கார் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு ப்ராக்டிக்கலாக காட்டுறதுக்காக தான் இந்த காரை வாங்கினேன். இன்னொருத்தர் காரை வாங்கி இப்படி வந்து துருப்பிடிச்சிருக்கு, ஓட்ட விழுந்திருக்குலாம் சொல்ல முடியாதுல்ல. ஸோ அதனால தான் அந்த காரை வாங்கி காட்டுறேன். இன்னும் இந்த கார் ஓட ஓட எனக்கு என்னென்ன கம்ப்ளைண்ட் வரும் அப்படிங்கிறதெல்லாம் என்னால் கண்டுபிடிக்க முடியும். அப்போ அந்த கம்ப்ளைண்ட்டை பற்றி நான் உங்களுக்கு நிறைய சொல்கிறேன். அப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா புரிய வரும். அதே மாதிரி இதில் வந்து விண்ட்ஷீல்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இருக்குது. அதே சமயத்தில் வைப்பர் மோட்டார் வந்து எரிஞ்சிருக்கு. இந்த பாருங்கள், வைப்பர் மோட்டார் வந்து எரிஞ்சு இது ஒர்க் ஆகலை. ஸோ வைப்பர் மோட்டார் வந்து மாற்ற வேண்டிய சூழ்நிலை இருக்கும். விண்ட்ஷீல்ட் கண்ணாடி வந்து சூப்பராக இருக்குது. அது மாதிரி பவர் விண்டோ ஃப்ரண்டில் வந்து வேலை செய்யும். சைடு வியூ மிரர்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், சரிங்களா? இப்படி அமைக்க அமைக்க பண்ணால் மேலே வந்துடும். லாக் ஆகிட்டா? அதே மாதிரி அந்த விண்டோவும் பாருங்கள், கொஞ்சம் அமைக்க அமைக்கி விண்டோவில் சின்ன ட்ரபிள் இருக்குது. பட் மோட்டார்லாம் ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. ஓகே, அடைச்சிட்டா. பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த காரில் மேனுவலாக தான் வரும். ஸோ அதுவுமே வந்து ஒர்க் ஆகும். ஓகே, அதே மாதிரி அந்த இதுவும் ஒர்க் ஆகும். ஹேண்ட் பிரேக் வேலை செய்யுது. மொத்தத்தில் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நமக்கு கேரண்டியாக ஓட்ட முடியும். சில வண்டிலாம் பார்த்தீங்கன்னா நான் இடையில ஒரு சாண்ட்ரோ ஒன்று பார்த்தேன் திருநெல்வேலியில் வந்து இதே பட்ஜெட் விலையில் அறுபத்தஞ்சாயிரம் போட்டிருந்தாங்க. ஒரு சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் வண்டி பார்த்தேன். வெளியே நல்லா பெயிண்ட் அடித்து வச்சுருக்காங்க. உள்ள வண்டியை ஓட்டி பார்த்தபோது பின்னாடி சஸ்பென்ஷனில் ரெண்டு ஷாக்கப்சரும் காலி, டம்மு டம்மு டம்முன்னு அடிக்குது. ஓகேவா? நீங்கள் புரிஞ்சுங்க. அப்போ வண்டியை வந்து வெளியே நல்லா இருக்குது அப்படின்னு மட்டும் சொல்லி அந்த வண்டியை எடுத்துடக்கூடாது. அதே சமயத்தில் இந்த வண்டி வந்து வெளியே இவ்வளோ மோசமாக இருக்குன்னு சொல்லிட்டு கூட நீங்கள் வண்டியை விட்டுறக்கூடாது. வண்டியை ஓட்டி பார்த்துட்டு உண்மையிலே என்ஜின் நல்லா இருக்குது, கியர் பாக்ஸ் நல்லா இருக்குது, வண்டி ஓட்டுறதுக்கு சூப்பராக இருக்குது, நல்ல மைலேஜ் இருக்குது அப்படிங்கும் பொழுது ஒரு டிரைவிங் கற்றுக்கொள்வதற்கு நான் வாங்குறதுல என்ன தப்பு இருக்குது? இருந்தாலும் இந்த வண்டிகள் இந்த மாதிரி லோ பட்ஜெட் வண்டியை வாங்கும் பொழுது மேக்சிமம் ஒரு பத்து ஒரு நூறு பேர் வாங்கினாங்கன்னா அதில் அறுபது எழுபது பேர் ஏமாந்து போக வாய்ப்பு இருக்குது. ஏமாந்துன்னா என்ன அர்த்தம்? கண்டிப்பாக நீங்கள் வாங்கி ரொம்ப சிரமப்படுவீங்கன்னு அர்த்தம். ஏன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன், இந்த வண்டி ஓட்ட ஓட்ட நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வரத்தான் செய்யும். நான் ஒவ்வொன்றா செய்யத்தான் செய்யணும். என்னோடய சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு வந்து நான் செய்யணும்ல, அந்த மாதிரி. அதே மாதிரி பாருங்கள், என்ஜின் ஸ்டார்ட் பண்ணும்போது பாருங்கள், இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் கவனிக்கணும். இதில் வந்து டாக்கோ மீட்டர்லாம் ஸ்பீடோ மீட்டர்லாம் நல்ல ஃபங்க்ஷனிங்கில் தான் இருக்குது. ஓகே, அது மாதிரி ஹெட்லைட்லாம் நல்லா எரியும், டிம் பிரைட் ஒர்க் ஆகுது. அப்புறமா பார்த்தீங்கன்னா அதில் ஆடியோ சிஸ்டம் வந்து ஒர்க் ஆகும். ரொம்ப பேஸ் அதிகமாக இல்லைனா கூட ஓரளவுக்கு ஒரு ஆடியோ சிஸ்டம் இருக்குது. ஸோ இப்படிலாம் நீங்கள் யோசிச்சு பார்க்கும்பொழுது நீங்கள் யோசிக்கலாம், அப்போது நம்ம வந்து ஒரு ஸ்கிராப் ப்ரைஸ்லேருந்து நம்ம இந்த வண்டியை ஒரு ரன்னிங் கண்டிஷனில் இருக்கும் பொழுது நம்ம எவ்வளவு விலை அதிகம் கொடுத்து வாங்க போகிறோம் அப்படிங்கிறதான். ஒருவேளை இந்த வண்டியை வந்து ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கேட்டால் அவங்க தருவாங்களான்னு கேட்டால் தரமாட்டாங்க. ஏன் அப்படின்னா இது ஒரு ரன்னிங் கண்டிஷன் வண்டி, எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு கொடுக்க மாட்டாங்க அப்படின்ட்டு. பட் எனக்கு இந்த வண்டி எடுக்கணும்னு ஒரு ஆசை வந்துட்டு, ஏன் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து தேவைன்னா பெயிண்டிங் பண்ணிக்கலாம், கார் நல்லா இருக்குது, தைரியமாக வந்து ஒரு இரநூறு முந்நூறு கிலோமீட்டர் கூட தைரியமாக போகலாம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் இருந்ததுனால தான் இந்த வண்டியை வந்து நான் வாங்கினேன். இப்போ உங்களில் பல பேருக்கு ஒரு சந்தேகம் வரலாம், இந்த காருடைய ஸ்கிராப் விலையை பற்றி பேசும் பொழுது திருநெல்வேலியில் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு கேட்டாங்க, தூத்துக்குடியில் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்ட என்ன பொய் சொல்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கலாம். இந்த கார் வந்து பத்தாயிரம் ரூபா கூட போகாதுங்க.
இருபதாயிரம் ரூபா கூட பெறாதுங்க. ஏற்கனவே அந்த பழைய நம்ம வீடியோ போட்டதில் நிறைய கமெண்ட் வந்திருக்கு, இது இருபதாயிரம் கூட பெறாது, பத்தாயிரம் கூட பெறாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அது அவர்களுடைய அறியாமையை காட்டுகிறது. நீங்கள் நடைமுறை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிடணும்ல. நடைமுறை என்ன அப்படின்னா, ஒரு காருடைய எடை தான் அதோடைய ஸ்கிராப் விலையை நிர்ணயிக்கிறது. இந்த காருடைய எடை வெயிட் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்பது கிலோகிராம். அது வந்து ஆர்சி புக்கில் இருக்கும். நீங்களும் கார் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்கள் காருடைய எடை எவ்வளவு அப்படிங்கிறது உங்களுடைய ஆர்சி புக்கில் வந்து இருக்கும். ஓகே, இப்போ வந்து இந்த காரோட எடையில் ஒரு நூற்றம்பது கிலோ வந்து கழிப்பாங்க. அது ஒவ்வொரு காருக்கும் மாறுபடக்கூடியது. இந்த காருக்கு ஒரு நூற்றி ஐம்பது கிலோ கழிக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிளாஸ்டிக்கு, ஃபைபர்ஸு, சீட்டு இதெல்லாம் கழிச்சிட்டு எடை போட்டு ஒரு கணக்கு சொல்லுவாங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்க அப்படின்னா மலாய் வீல்லாம் இருக்குது, நம்ம அலுமினியெல்லாம் கொஞ்சம் வரும்பொழுது அதெல்லாத்தையும் கணக்கு பண்ணி ரொம்ப நியாயமாக நேர்மையாக நல்லா தொழில் பண்ணுற ஸ்கிராப் டீலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விலை தருவாங்க. சிலர் ஏமாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக குறைச்சி தான் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இந்த ஸ்கிராப் விலையுமே ஒரு மாதிரியே இருக்காது. இரண்டு மூன்று இடங்களில் கேட்டு உங்களுக்கு எது நல்ல ஒரு இடமா இருக்கோ, நல்ல ப்ரைஸ் எடுக்கிறாங்களோ அந்த இடத்துக்கு நீங்கள் கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான். அப்போ நீங்கள் இப்போ புரிஞ்சிருப்பீங்க, ஒரு ஸ்கிராப் விலை என்பது ஒரு வண்டியுடைய எடையை பொறுத்தது. இப்போ நீங்கள் ஒரு சுமோ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே போகும். ஒவ்வொரு வண்டிக்கும் ஒரு எடையை வச்சுருப்பாங்க. அதிலிருந்து ஒரு சர்டன் ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து எடையை குறைச்சி அதுலேருந்து ஒரு கணக்கு போட்டு தான் அந்த காரை வந்து எடுப்பாங்க. அது என்ன கண்டிஷனில் இருந்தாலும் சரி. இப்போ இந்த கண்டிஷனில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் பேசிக்கிட்டு இருக்கேன், இது வந்து செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் பேசிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கு விலை இதுவாக இருக்குது. இது ஒருவேளை நீங்கள் ஒரு ஆறு மாதம் கழித்து போகும் பொழுது ஒருவேளை இந்த விலை கூடியிருந்தால் கூட்டி தருவாங்க, ஒருவேளை குறையவும் வாய்ப்புண்டு, குறைச்சிருந்தா குறைச்சி தருவாங்க. பட் இன்றைக்கு நிலவரம் இதுதான் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்காக ஒரு வண்டியை வந்து சாதாரணமாக ஐயாயிரம் ரூபா போகும், பத்தாயிரம் ரூபா போகும் அப்படிங்கிறலாம் எடை போடாதீங்க. உங்களுடைய வாகனத்துக்கு நல்ல ஒரு விலை உண்டு, ஸ்கிராப் விலை உண்டு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் வண்டியை கொண்டு ஸ்கிராப் டீலர்கிட்ட கொடுக்கணும். இன்னும் சில பேர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு லோ பட்ஜெட் கார் வாங்க போகும் பொழுது ஏன் நீங்கள் பெட்ரோல் வெஹிக்கிள் வாங்காமல் டீசலை போய் வாங்குறீங்க? டீசல் வாங்கினீங்கன்னா ரொம்ப மோசமாலாம் இருக்கும், அதுக்கு மெயின்டெனன்ஸ் அதிகமாகலாம் வரும், ஏன் போய் டீசலை வாங்குனீங்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் லோ பட்ஜெட் போகும் பொழுது ஒரு நல்ல டீசல் கார் கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு லக்கு தான் அப்படின்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னா டீசல் இன்ஜின்கள் பொதுவாகவே உங்களுக்கு மைலேஜ் வந்து கூட கொடுக்கும். இப்போ லோயர் மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ் வந்து வாங்கும் பொழுது மைலேஜ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக டீசல் இன்ஜின்கள் நல்ல மைலேஜை கொடுக்கின்றன. அது மட்டும் இல்லை, இப்போ இருக்கக்கூடிய கால சூழ்நிலையில் நீங்கள் ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள் வந்து பழைய வண்டியை நீங்கள் வாங்குறீங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி ஏழு வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் மைலேஜ் வந்து ரொம்பவே குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா இன்றைக்கு வரக்கூடிய நமக்கு எரிபொருள் பெட்ரோல் சொல்கிறோம்ல, அது வந்து எத்தனால் கலந்து தான் வருது. அப்படிங்கும் பொழுது அந்த பழைய என்ஜின்கள் வந்து எத்தனால் கலவைக்கு ஏற்றாற் போல் டிசைன் பண்ணப்படவில்லை.
அப்படிங்கும் பொழுது பல இடங்களில் அந்த பெட்ரோல் இன்ஜின்கள் ரன்னிங்லேயே ஆஃப் ஆகிறத வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நானும் அனுபவிச்சிருக்கேன். கார்லேயும் சரி பைக்லேயும் வந்து நான் அனுபவிச்சிருக்கேன். நான் வச்சிருக்கிற பைக் பார்த்தீங்க அப்படின்னா பழைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் பல்சர் வச்சுருக்கேன். அந்த வண்டியிலேயே இப்போ போடக்கூடிய பெட்ரோல் பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி வந்து ரன்னிங்லேயே அப்படியே போயிட்டு என்ஜின் ஆஃப் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து நிறைய செல்ஃப் அடிக்கணும் அல்லது கிக்கர் அடிச்சுக்கிட்டே இருந்தால் ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஸ்டார்ட் ஆகிறத வந்து நம்ம கவனிக்கிறோம். இதே பிரச்சனை பழைய பெட்ரோல் கார்களிலும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ வரக்கூடிய என்ஜின்கள் இருக்குல்ல, பிஎஸ் சிக்ஸ் நார்ம்ஸில் வரக்கூடிய இப்போ வரக்கூடிய என்ஜின்கள்ல எல்லாமே இந்த பிரச்சனை கிடையாது. ஏன்னா இந்த பெட்ரோல் கலவைக்கு, பெட்ரோலுக்கும் எத்தனால் கலவைக்கு ஏற்றாற்போல் இன்றைக்கு என்ஜின்கள் வந்து தயாரிக்கப்படுகின்றன. ஸோ புதிய கார்களுக்கு, இப்போ வரக்கூடிய புதிய கார்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் பழைய பெட்ரோல் கார்களை வாங்கும் பொழுது இந்த பிரச்சனையை நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? ஒன்று, ரன்னிங்லேயே பார்த்தீங்க அப்படின்னா வண்டி வந்து ஆஃப் ஆயிரும். அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், பெட்ரோல் பங்காரன் எதையோ கலந்துட்டான், ஏதோ கலப்படம் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் அது எப்படி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா நீங்கள் நிறைய செல்ஃப் போட்டுக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப செல்ஃப் போட்ட பிறகு ஒரு கட்டத்தில் அது ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். மைலேஜ் வந்து குறையுது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அரசாங்கத்தில் வந்து மைலேஜ் குறையாது அப்படின்னு சொன்னாங்க, அதுவும் உண்மைதான். அது எப்படி குறையாது அப்படின்னா இப்போ வரக்கூடிய வாகனங்களுக்கு குறையாது. ஏன்னா இப்போ வரக்கூடிய கார்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக ஒரு வரைமுறை வச்சுருப்பாங்க, இத்தனை கிலோமீட்டர் கிடைக்கும்னா அது ஓரளவுக்கு கிடைக்கும். ஆனால் பழைய வண்டிகளுக்கு அப்படி கிடைக்காது. அப்படிங்கிறனால தான் முடிந்தவரை, ஆனால் டீசலுக்கு இந்த பிரச்சனை கிடையாது இல்லையா? அப்படிங்கும் பொழுது முடிந்தவரை நான் டீசல் இன்ஜினாக எடுக்கணும் அப்படின்னு யோசிச்சு தான் இந்த காரை நான் வாங்கினேன். எனக்கு தெரியும் பெட்ரோல் வாங்கினா கண்டிப்பாக எனக்கு ஒரு சாண்ட்ரோ வந்து விலைக்கு வந்துச்சு, ஐம்பத்தஞ்சாயிரரூவா கேட்டாங்க. ஆனால் அந்த பெட்ரோலை வந்து அவாய்ட் பண்ணதுக்கு முக்கிய காரணம் அதுதான். அது பத்து கிலோமீட்டர் பன்னெண்டு கிலோமீட்டர் தான் கிடைக்குது. முன்னாடிலாம் பதினெட்டு கிடைச்ச அந்த பழைய வாகனங்கள் இப்போது வந்து பன்னெண்டு பத்துன்னு கிடைக்கும் போது நமக்கு ஒரு ஹியூஜ் லாஸ் இருக்குது. அப்படிங்கிறனால தான் இந்த டீசல் காரை செலக்ட் பண்ணேன். இன்றைக்கு பார்த்த இந்த தகவல்கள் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Thank you so much for வாட்சிங் our videos. Thank you.